அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன அது மஞ்சு திடீர்னு நம்மளை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா? ஒன்றுமே புரியலையே. எதுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு அவகிட்டயே கேட்டுருவோம். என்னங்க திடீர்னு ஹோட்டல் கூட்டி வந்திருக்கீங்க? என்ன இன்னைக்கு சம்பள நாளா? ச்சே, சரியான டியூப்லைட்டாக இருக்கார் தோணிச்சு. அதுதான் கண்டிப்பாக லவ்வை சொல்லத்தான் மஞ்சு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். உங்கள் கூட சேர்ந்து சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு, அதான் உங்களை ஹோட்டலுக்கு கூட்டி வந்தேன். நாம் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாகவே பேசுகிறாளே. எனக்கும் தாங்க, அதனால தான் நீங்கள் கூப்பிட்டதுமே வந்துட்டேன். ஆமாம், உங்களுக்கு என்ன பிடிக்கும்? உங்களையே பிடிக்கும்னு சொல்லிடலாமா? வேண்டாம் வேண்டாம், பட்டுன்னு சொன்னால் சட்டுன்னு ஏதாவது நடந்துரும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் எனக்கும் பிடிக்குங்க. எனக்கு உங்களையே பிடிக்கும் சிவா. உங்களுக்கு என்ன பிடிக்குமா? இப்படி கேட்டுட்டா என்ன? ம்ஹும், அவசரப்பட வேண்டாம். என்னமோ யோசிக்கிறீங்க? இல்லைங்க, அது வந்து என்ன ஆர்டர் பண்ணலான்னு யோசிக்கிறேன். எது வேணாலும் ஆர்டர் பண்ணுங்கங்க, நான் சாப்பிடுவேன். பாருங்கள், சப்ளையரு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு. ரெண்டு மசால் தோசை கொண்டு வாங்க. ச்சே, மனசில் உள்ளதை சொல்லுவான்னு பார்த்தா மசால் தோசையை சொல்கிறாளே. ஒருவேளை சாப்பிட்டுட்டு தெம்பாக சொல்லுவான்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு ஒரு வயசு பையன் கூட சேர்ந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டா அதுக்கு அர்த்தம் என்ன? கண்டிப்பாக லவ்வு தான். ச்சே, வழக்கமாக ஆம்பளைங்க தான் படாத பாடுபட்டு லவ் சொல்லுவாங்க. இங்கே நான் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன். அப்புறம் வேலையெல்லாம் எப்படி இருந்தது? என்னாச்சு ஜர்க்கு வாங்குறீங்க? இல்லைங்க, நல்லாவே போகுதுங்க. பயங்கர பிஸியாகவும் போகுதுங்க. எது நமக்கு மைனஸோ அதையே கேட்குறாளே. அப்போ இனிமே உங்களை பிடிக்கிறது கஷ்டம்தான்னு சொல்லுங்கள். என்ன அது தொழில் ரீதியாகவே பேசி பீதியை கிளப்புறாளே. ஆமாங்க, பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ச்சே, நாம் சொல்லி முடித்ததும் நாய் பின்னால் ஓடுற அந்த சீன் வந்து போகுதே. ஆனால் உங்களுக்கு மட்டும் ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.
A few moments later.
என்னங்க மசாலா தோசை வந்துருச்சு, சாப்பிடுங்க. என்னங்க உங்களை மறக்கவே முடியாதுங்க. எனக்கும் தாங்க, எங்கள் நாய் கடித்த மொதல் ஆள் நீங்கள் தாங்க. அடி பாவி, காதல்னு நினச்சா கடி வாங்கினதை சொல்கிறாளே. என்னங்க உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணுங்க. என்னது முக்கியமான விஷயம்னு சொல்கிறா? நாம் நினச்சது சரியாக தான் இருக்குது. பொண்ணுங்க லவ் அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட மாட்டாங்க. ரொம்ப யோசித்து தயங்கி சுச்சுவேஷன் பார்த்து தான் சொல்லுவாங்க.
சொல்லுங்கள், சீக்கிரமாக சொல்லுங்கள், கேட்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். அது வந்து என்னங்க, நாம் வந்து மசால் தோசையும் ஆர்டர் பண்ணி சாப்பிடவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சொல்லுங்கள், சஸ்பென்ஸ் என்ன நடக்க முடியல.
தாங்க போகுதோ?
அது வந்துங்க, வாயிலிருந்து தோசையை கீழே துப்பிட்டீங்க.
என்ன?
அது ஒன்றும் இல்லைங்க, புறை ஏறிடுச்சு. கடவுளே, மஞ்சு சொல்கிறதுக்கு வாய் எடுக்கிறா, நம்ம கூட வேலை பார்க்குற மணி வர்றானே. அடடா, மணி பக்கத்தில் வந்து ரெண்டு பேரையுமே மாற்றி மாற்றி பார்க்குறானே. கடவுளே, இவன் ஏதாவது உளறி கொட்டினான்னா என்னோட மானமே போயிடுமே. சிவா, அடடே வாங்கண்ணே. என்ன சிவா, லவ்வா? அடடா, நம்ம சொல்லலான் இருந்தா அவரே கேட்டுட்டாரு. கடவுளே, சிவா ஆமான்னு சொல்லணும். என்னண்ணே நீங்கள் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணே. ச்சே, நம்ம நினச்ச மாதிரி எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாரே. என்ன சிவா, என்கிட்டயே பொய் சொல்கிறியா? கரெக்டாக கேட்குறாரு. நிஜமாக தானே சொல்கிறேன். அட என்ன தம்பி, நான் என் மனசில் பட்டதை சொல்லாமல் போக மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? அண்ணே, அது இப்போது இங்கே வேண்டாண்ணே. ஏன் சிவா, அவர் சொல்லட்டுமே. வேண்டாம் மஞ்சு. ச்சே, அவர் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட இவர் நம்மளை புரிஞ்சிக்கலையே. அவர் மூலமாவது புரிய வைப்போம். நீங்கள் சொல்லுங்கள். தம்பி, நீங்கள் நாய் பிடிக்கிறதுல தான் கில்லாடின்னு நினச்சேன். ஆனால் லவ் பண்ணுறதுலையும் கில்லாடின்னு நிரூபிச்சிட்டீங்க. கொலை குத்து குத்திட்டானே.